தமிழ்நாட்டில் இணையவழி சூதாட்டம் தொடர்பாக விளம்பரப்படுத்துபவர்கள், விளம்பரங்களில் நடிப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு எச்சரித்துள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு இணையவழி விளையாட்டு ஆணைய தலைவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இணையவழி சூதாட்டம் மற்றும் இணையவழி வாய்ப்பு விளையாட்டு, பந்தயம் போன்றவற்றை விளையாடுவது தடை செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு தடை செய்யப்பட்ட இணையவழி சூதாட்டங்களில் ஈடுபடுவோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டு குற்றம் புரிபவர்களுக்கு மூன்று மாதம் வரை சிறை தண்டனையோ அல்லது ஐந்தாயிரம் ரூபாய் வரை தண்டமோ அல்லது இரண்டுமோ விதிக்கப்படும். அதே குற்றத்தை மீண்டும் செய்தால் ஒன்று முதல் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் ரூபாய் ஐந்து முதல் பத்து லட்சம் வரை தண்டம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையவழி சூதாட்டங்கள் அல்லது வாய்ப்பு அடிப்படையிலான இணையவழி விளையாட்டுகள் குறித்த விளம்பரங்கள் சட்டப்படி தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே இணையவழி சூதாட்டம் தொடர்பாக விளம்பரப்படுத்துபவர்கள், விளம்பரங்களில் நடிப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக அரசு எச்சரித்துள்ளது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் மற்றும் பிற சட்டங்களின்படி தடை செய்யப்பட்ட செயல்பாடுகள், சேவைகள் மீதான விளம்பரங்களுக்கு தடை இருப்பதாக நடுவண் நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் அறிவுறுத்தியுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.